අපි 2024 ආරම්භ කරේ.
2024ஆம் ஆண்டு இலகுவான பயணம் ஒன்றை நாம் ஆரம்பிக்கவில்லை. மாற்றத்தை ஏற்படுத்தும் பயணமே அது. சிஸ்டம் சேஞ்ச் ஒன்றையே நீங்கள் கூறினீர்கள். அது இலகுவான விடயமல்ல, அது ஒரு மாற்றம். கிடைத்துள்ள வெற்றியை பாதுகாத்துக் கொண்டு எவ்வாறு முன்னோக்கி நகர வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக நினைவுபடுத்த வேண்டும். அது ஒரு பயணம். அந்த பயணத்தின் திருப்பு முனையே எதிர்வரும் 6ஆம் திகதி உதயமாக உள்ளது. வெற்றியீட்ட வேண்டிய தேர்தல் என்பதற்காக மாத்திரம் நான் அவ்வாறு கூறவில்லை. வெற்றியீட்டுவோம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. 2024ஆம் ஆண்டு நீங்கள் அனைவரும் இணைந்து எமக்கு வழங்கிய வெற்றியை மீண்டும் எமக்கு பெற்றுக் கொடுப்பீர்கள் என்பதில் எவ்வித ஐயமும் எனக்கு இல்லை. எனினும் நாம் செல்லும் பயணம் எவ்வாறானதாக அமைய வேண்டும் என்பதற்கான சந்தர்ப்பமாக இதனை மாற்றிக்கொள்ள வேண்டும். பயணத்தின் நோக்கத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மேல்மட்டத்தில் எவ்வாறான சிறந்த தீர்மானங்களை எடுத்தாலும், பாராளுமன்றத்தில் எத்தகைய முற்போக்கான தீர்மானங்களை எடுத்தாலும், கிராம மட்டத்தில் மாற்றம் ஒன்று ஏற்படவில்லையாயின் அது பயனற்றதாகும். நாம் ஏற்படுத்தியுள்ள மாற்றத்துக்கு பொருந்தும் வகையிலான மாற்றம் சகல துறைகளிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும். நாட்டு மக்களும் நாமும் இணைந்து முன்னெடுத்துள்ள பயணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கும் அதற்காக முன்னிற்கின்றோம் என்பதை காண்பிப்பதற்கும் இது சிறந்த சந்தர்ப்பமாக அமைய வேண்டும். அதற்காகவே மே மாதம் 6ஆம் தேதி தேர்தலில் தலையீடு செய்ய வேண்டும். அதற்கான கணத்தையும் வழங்க வேண்டும்.
මේකට අපි ඒ අදාළ බර සහ වැදගත්කම දිය යුත්තේ.